ரோமியா சுந்த கஞ்சி சோறுடா வர செயல பாருடா. ரம்மியா சுந்த கஞ்சி சோறுடா வர செயல பாருடா.
ஏடா வாடா, எனக்கு
விரலோ நெத்திலி மீன் கண்ணோ காரப்பொடி.
ஐயோ துடிக்கிறேன் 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 துடிக்கிறேன். ஆட்ட வர போதுற பாவி. ஐயோ அம்மா போச்சு அம்மா.
ரோமியா
பாவி பாவி ரே.
சிரிப்புக்காரி.
ஏய் ஐயோ துடிக்கிறேன் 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 அம்மா. அம்மா
விஜய் யாருன்னா போடுங்களாமா?
என்ன ஆச்சுன்னே தெரியல.
வந்ததுலேருந்து
என்னால ஒண்ணுமே முடியலங்க.
ஏம்பா சரி
சைலண்டா ஜாடி ஜாடி திச்சுனுங்க. அந்த சட்டை உன் சட்டை எடுத்து போட்ட மாதிரி உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சு.
போட அதெல்லாம் நீ எடுத்து போடுற.
இல்ல என்னாச்சுன்னே தெரியல, போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தேன்.
நான் தான் மந்திரிச்சு வெடி பண்ணி வச்சுக்கிறேன்ல, தெரியாத போச்சு.
பாருங்க எனக்கு தெரியாது போச்சுடா பாரு.
என்ன பண்ணிருப்பேன்
நீங்க நேரம் அந்த பொண்ணை கருப்பு அழிச்சிட்டு இருப்பான்.
யாரு
ஏமாட்டேன் கருப்பை அழிச்சிட்டு இருப்பேன்.
கதற கதற
எங்கடா மொத்த காட்டை மொத்தம் போயிட்டு.
சேத்பட்டுல இருக்கிற காட்டுவா மட்டும் தான் அழிக்கணும்.
யாரை பத்தி பண்ணி? ஏய் ஏங்க நீ பண்றது மொத்தம் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
நான் என்ன பண்ணலாம்?
நீ என்ன பண்ணாலும் பண்ணு.
நான் நின்னா, நான் நடந்தா, நான் உக்காந்தா, நான் சிரிச்சா, நான் ஓடினா, நான் குதிச்சா, நான் அழுதா, நான் செத்தா.
நிப்ப, நடப்ப, உட்கார, சிரிப்ப, ஓடுவ, குதிப்ப, அழுவ, சாமான் நீ சாவ.
எல்லாத்தையும் கூட வரும்போது செத்தா சாவுண்டா.
அதெல்லாம் வரமாட்டான், அதெல்லாம் வரமாட்டேன்.
ஏன்
மீதியில் என்ன நான் ஒன்றா பண்ணு, நான் பண்றேன்.
சரி மார்க் கொடுக்குறா கொடுக்குறா பாரா.
நீ பண்ணு. இந்த பாரு
ஓகே, இது பண்ணிட்டேன்.
போது வா. ஆ எப்படி அசகா தூக்கி போடணுமா?
மாறு வரைக்கும் வாசகணும்.
அதான் லைட்டா தூக்கி போதியா?
யாருக்கா?
ஐயா அது பார்க்கலையா?
எப்படி
பாரு.
ஏண்டா கையால் தூக்கி போடக்கூடாதுமா? கை அப்படியே இருக்கணும்.
கை விட்டுடலாம், அப்படியே தூக்குறான்.
அப்படியே தூக்கு, அப்படியே அசுக்க அசுக்க.
இப்ப பாரு. ஏ லெப்ட் தூக்கு, அசிங்கம் மத்தாத தூக்கு. ஏ ரைட்டே, அவன் முன்னாடி கேவலம். சாமி எந்த செல்ஃப் எடுக்கிறான்.
காத்தடிக்குது காத்தடிக்குது ஊத்திக்கினு.
முடியாதுடா.
அடியாத மாதிரி
ஏய்
ஆ.
ஓ ஆ ஆ
ஐயோ அம்மா அம்மா ஐயோ பாய் வலிக்குதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் உந்தன் உறவை தேடி வந்த
உடைந்ததம்மா உயிரே.
பாய்
தாம் தித்தம் கிடடிதம் தித்தம் கிடடிதம் தருகிடுதம் தஜும் தனஜும் தஜும் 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 தனந்ததாம்.
ஓடி வந்து சிறங்க மீட்டிக் கொண்டு நேனம்மா. வலையில் விழுந்தவனை மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டிக் கொண்டு நானம்மா.
உயிரே.
ஏய்!
வாராயோ.
உயிரே.
சத்து போ,
முடியலடா பாவி. ஐயோ அம்மா அம்மா ஐயோ அட பாவி, உயிரோட நான் உனக்கு என்னடா பாவத்தை செஞ்சேன்?
சத்து போ.
நான் உனக்கு என்னடா துரோகத்தை செஞ்சேன்? அட பாவி, இத பாருடா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பூமா தேவிக்கு சமண்டா. என்னை ஏண்டா இப்படி சாட்டை கொண்டு வேண்டாம்?
அம்மா அப்படியே புட்டி சாவ வச்சிருவேன்.
ஐயோ அம்மா,
ஆம்பளைக்கு அப்பமா ஜெயிக்கு சம்மம்மா. அப்ப ஆம்பளைக்கு நாங்க நாடி பார்த்து போனா
டேய், விருப்பம் இல்லாத எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் தொடவே கூடாதுடா. ஆமாண்டா, எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் தொடக்கூடாதுடா.
விருப்பம் இல்லாத
ஐயோ அம்மா,
பிச்சைக்காட்சி அழகா போனாலும் விட மாட்டேன். நான் நாய் மாரி பின்னாடி ஓடுவேன்.
அட பாவி, குஷ்டம் பிடிச்சிருந்தா கடைசியா உனக்கு தான்.
யாருக்கா பரவாயில்ல,
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது ஆரணிப்பாளையம் மணி டெரர்ஸ் இன்னும் மதிப்புக்குரிய மணி டெரர்ஸ் உரிமையாளர் அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி. இன்னும் மதிப்புக்குரிய நமது எம்பி காசி ஐயா மதிப்புக்குரிய இன்னும் ஏடிஎம்கே இன்னும் எம்பி காசி ஐயா கிளைக்கழக செயலாளர் மதிப்புக்குரிய அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். ஐயா காசி ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி.
முதல்ல உன்னை போட்டோன்னு நான்.
என்னையா
அவன் எனக்கு கொஸ்டம் முடிச்சிருந்தா அது இனிய வேலையா உனக்கு?
நீ போறதுக்கு முன்ன உன்னை காலி பண்றேன் நானு.
ஐயோ அம்மா, இந்த நானால தானே
அது இனிய வேலையா? நான் கை கால் இப்படி பிடிச்சிக்கிறேன், கொட்டம் பரந்தவன் இப்படி வரணும்.
அதே போல பாரு, அதே எமராத மாதிரி பாரு,
யாரு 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 யாரு?
அள்ளி அள்ளி கொடுத்து.
ஆ அள்ளி அள்ளி கொடுத்து நடிச்ச எப்படியா?
என்னை பார்த்து தேவடியான்னு சொல்லாத, மான மரியாதை கட்டு போவோம்.
அடுத்த கூட புள்ள வாங்கிக்கிறாடி, அடுத்த கூட புள்ள, அடுத்த கூட புள்ள வாங்கிக்கிறாடி எப்படியா?
டேய், தேவடியா என்ற பேர் யாருக்கு தெரியுமா? தொட்டு தாலி கட்டிய கணவனுக்கு மட்டும் வாயிரா பாரு, அவளுக்கு பேர் தான் தேவடி.
ஆ
அது கூட ஏன் சொல்லுவாங்கன்னா, கணவனை தவிர எந்த ஒரு ஆடவர் முகத்தையும் ஏறு எடுத்து கூட பாராமல் வாயிரா பாரு, அவளே கற்பு கரசு கண்ணகி.
ஏன்
இத பாருடா. ஐயோ
உன் பேர் அதனால தண்ணி கிட்டி தான் வச்சுக்கிறியா?
அட பாவி, நானே வச்சுக்கிறேன்டா, பெரியவங்க சொல்றது தான்டா.
நீ சொல்லு பிரகாஷ்.
ஏய், இப்போ ஒரு ஒண்ணு கெட்டு போல அடிச்சதுக்காக உன் காலில் ஒரு வீரன்
ஏய், காலைல வீர அப்புறம் வீர கொஞ்சம் சப்பு லாலி பாப்புண்ணா
நாட்டுல என்னென்னவோ நல்ல வார்த்தைலாம் இருக்குது, அவன் வாயில வர்ற வார்த்தைலாம் பாரு.
டேஸ்டாகுதா? டேஸ்டாகுது லாலி பாப்பு.
இனிமே வார்த்தைலாம் வருது பாரு.
ஏய், ஒரே ஒரு முத்தம் கண்ணகி, ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா நீங்க வாழலாம், நானும் வாழலாம். ஆம்பளைங்க நாங்க பாவம் தெரியுமா?
யாரு?
நான் அடிச்சா பருப்பாடி எல்லாம் குறைத்துக்கு உன்னை போல ஒரு பெண்ணை மனசால நினைச்சாங்க காலம் முழுவதும் உனக்காகவே இருக்கிறோம். ஆனா நீ வேற யாருன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ சந்தோஷமா போயிருந்த. நாங்க ஒயின் ஷாப் போய் வீரனை தேரத்தாக்குது.
அட பாவி, இத பாருடா, கற்பு என்பது கண்ணாடி போன்றது.
ஆமா
கண்ணாடி உடைந்து விட்டால் முகத்தை நன்றாக பார்க்க முடியுமா?
வர்ற
அதுதானடா ஒரு பெண்ணுடைய கற்பு.
கற்பனை அந்த கம்மியாட்டி பொண்ணு நீ பேசலாமா? ஏய், இன்று போக நாளை வருவேன், எனக்காக நீ காத்திருக்கணும். உம்மால இல்ல இதை விட 2 மடங்கு.
தாயே, தாயார் வயிறறிய வாழ மகளை ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா, என்னை பெற்றவளே. எந்த நேரத்தில் என் தாயுடைய வயிற்று நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ அம்மா. ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு தாயோ தந்தையோ இல்லை என்றால் எனக்கு நேர்ந்த நிலைமை தானே அம்மா. அம்மா, என்னை பெற்றவளே, இந்த பாவி நான் கருவிலே கலந்திருக்க கூடாதா தாயே? என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வனதலையே தொடரேண்ட தானசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமுனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பாயே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் ஐயா. அம்மா அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, நான் கலங்கி நிக்கிறேன் ஐயா. ஐயா
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
உரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்னை பெற்ற தாயே,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் தாய் இல்லாத பாவி அம்மா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, நான் யாரும் இல்லாத அனாதை அடிக்கிறேன் அம்மா.
எறும்பு அண்டாம துசு சிம்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா
அண்ணா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா. ஏனே ஏ ராஜா,
அன்பிற்கு முன்னால எல்லாமே சும்மா, உன் பாசத்திற்கு முன்னால எல்லாமே சும்மா.
நான் கூட
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
அண்ணா, நான் யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறேன் அண்ணா. நான் திக்கற்ற பாவியா நிக்கிறேன் அண்ணா. ஐயா
கால் காட்டி விரல புடிச்சு அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் குழு குடிச்சு சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், நீ புள்ள கிளட்டு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன், தாலிய வச்சு கூட தாயே என்ன படிக்க வச்சேன், உன்னை பாட வார்த்தையில் அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா, நெஞ்சமென்னும் கூடு நெருப்பு வைத்ததாரு, துன்பம் வந்த போதும் அதை துடைக்க இங்கு யாரு, கலங்கும் போது சேரு தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை திருத்த இங்கு யாரு, எந்த புண்ணும் மாறிடுமா வேதனைதான் தீர்ந்திடுமா, மண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு, இந்த மன்னவன் பேரு, வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
நிக்கிறேன் அண்ணா. தாயே, ஐயா, இறைவா, தாயே, ஏன் கலங்கி நிக்கிறேன் அம்மா.
மாறி மாறி போகும் தேரு போகும் வீதி,
இறைவா,
வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு ஆதி, பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் என் பழியை சுமந்த நீதி, சாமி வந்து கேட்டிடுமா என் பழியை தீர்த்திடுமா, மண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
இறைவா!
அந்த மன்னவன் பேரு.
அம்மா!
தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
ஐயா!
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாதே விடியாத நாளும் இங்கு இல்லை.
ஏன் கலங்குறீர்கள் அண்ணா?
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்
நான் என்ன பாவம் செய்து விட்டேன்?
நிழலிக்குதே நிக்குதே,
அம்மா!
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழலிக்குதே நிக்குதே.
இறைவா!
நினப்பி போகையிலே பாத உண்டாகும், நிக்காமே முன்னேறு.
ஐயா! என்னை எழுதி ஆண்டவா, அந்த பாவி நான் தவறு செய்த நிலைமையை பாருங்கள்.
கண்ணோரும் ஏ கண்ணீரு, நிக்காமே முன்னேறு.
பாவத்தை
அன்பாலே நீ பேசு. தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனமடைத்த நமது கிராம சேர்ந்த மியூர் சேர்ந்த MP Kashi இன்னும் ADMK கிளை கழக செயலாளர் அந்த அன்புள்ளங்கள் இங்கே பாடிய பாடலை பாராட்டி அடியனுக்காக ரூபாய் 50 எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரியும். அதே போன்று நமது மட்டத்தறியை சேர்ந்த இன்னும் மணல் திருடன் செல்வம் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பஞ்சாயத்து வார்டு கவுன்சிலர் வெங்கடேசன் திருவாளர் வெங்கடேசன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நமது சங்கதிவாதி கிராம சேர்ந்த எக்ஸ் ஆர்மி திருவாளர் எக்ஸ் ஆர்மி ஐயா மதிப்புக்குரிய இன்னும் பிச்சை ஐயா இன்னும் மதிப்புக்குரிய பிச்சை ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே போன்று நமது இங்கே ஆரை சேர்ந்த கண்ணை நகர் சேர்ந்த இன்னும் ராஜேஷ் மணி இன்னும் மதிப்புக்குரிய SST engineer workers Rajesh ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக இங்கே 10 மாதம் சுமர்ந்த பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மட்டத்தாரி செல்வம் இன்னும் மணல் திருடன் மட்டத்தாரி செல்வம் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி மறுமுறை ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
நம் ஆரணி சேர்ந்த லதா, லதா இது வசந்த மாலையில் நடிக்கிற அந்த லதாவா? எங்களுடைய பாசத்துக்குரிய சகோதரி அக்கா லதா அவர்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறைவா, என்னத்தான் செய்தையா யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த ஏழைக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் அம்மா. அம்மா என பெற்றவளே தாயே, காலமெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று உரைத்த என் காதலை அநியாயமாக பிரித்து விட்டார்களே. நாட்டின் தளபதியோ இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தா என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லையே அம்மா.